ஹை கைஸ், இன்னைக்கு மண்டே ஈவினிங் ஒரு 5:30க்கு மேலே இந்த vlogல எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன். இன்னைக்கு எங்கள் அப்பா சர்ப்ரைஸ்டாக ஊர்லேருந்து வந்திருந்தாரு. வரும்போதே எங்கள் வீட்டில் பழுத்த இந்த வாழைப்பழம், பப்பாளி கையோட எங்கள் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்த சின்ன வெங்காயம்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாரு. அப்பா இப்படி சர்ப்ரைஸ்டாக வரவும் என்னால் வீடியோஸ் எதுவுமே கவர் பண்ண முடியல. அதுக்கப்புறமா நான் எல்லாமே எடுத்து வச்சதுக்கப்புறம் நைட்டு டின்னர் ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்னைக்கு நம்ம வீட்டில் மத்தி மீன் ஃப்ரையோட இன்னைக்கு நல்ல ஒரு சாம்பார் தான் வச்சிருந்தேன். இந்த மத்தி மீன் ஃப்ரை நான் எப்படி மேரினேஷன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத மட்டும் லைட்டாக ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மத்தி மீனை நல்லா உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், சீரக பவுடரு, கூடவே கொஞ்சமாக வந்து பெப்பர் பவுடர் போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் ரைஸ் ஃப்ளார், அரை டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா மேரினேஷன் விட்டுருங்க. ஒரு ஆஃப் அன் அவர் மேரினேஷன் விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி தவால கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மீடியமான ஹீட்டில் போட்டு நல்லா திருப்பி எடுத்தீங்கன்னா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் மத்தி மீன் ரெடி ஆயிடும். அதுவும் இந்த சாம்பாருக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் வாங்குனீங்கன்னா இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. நாளை ஒரு vlogல பார்ப்போம்.